வேலை நாட்களில் சீக்கிரமாக எந்திரிச்சு விடுமுறை நாட்களில் சீக்கிரமாக எந்திரிக்காதவங்க, அதாவது நேரம் தாழ்த்தி தன்னுடைய செயலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் சோசியல் ஜெட்லாக் இருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்காம். சோசியல் ஜெட்லாக் அப்படின்னா என்னன்னா, ரெண்டு வேறு நேர மண்டலங்களில் பயணம் செல்லும்போது ஏற்படக்கூடிய ஜெட்லாக் மாதிரி தான் இதுவும். ஆனால் சோசியல் ஜெட்லாக்ல ரெண்டு நேர மண்டலங்களும் கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன அப்படின்னா, பணியும் சமூகமும், அப்புறம் ரெண்டாவது உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய கடிகாரம். நம்மளுடைய உடம்பு இந்த இரண்டு நேர மண்டலங்களில் முரண்பாட்டு அதனால சிக்கிக்கும் போது இந்த சோசியல் ஜெட்லாக் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல 3ல் 2 பேருக்கு குறைந்தது ஒரு வாரத்துக்கு 1 மணி நேரம் சோசியல் ஜெட்லாக் ஏற்படுதான். மித்தவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு 2 மணி நேரமோ இல்லை அதுக்கு கூடுதலாவோ ஏற்படுதான். நேரம் பார்த்து தான் நாம் வேலை செய்யணும் அப்படிங்கிறத யாருமே செய்யறது கிடையாது. உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளும் நேரம் பார்த்து தான் வேலை செய்யுது. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அதுவா ஒரு நேரத்தை தீர்மானிச்சு இந்தந்த நேரத்துக்கு இது இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிகார அமைப்பை ஏற்படுத்திக்குது. ஆனா நாம நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடிகாரத்தை பார்க்காம நாம ஏதோ ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம், எப்பனாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேர கணிப்பை முன்பின் முரணா நம்ம வச்சுக்கிறோம். இதனால ஹார்மோன் சுரக்க வேண்டியது தாமதமாயிருது. நோய் எதிர்ப்பு செல்கள் எப்ப வேலை செய்யணும்னு அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அந்த டைம்ல அதால வேலை செய்ய முடியாது. பகல்ல இரவுலையும் மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சிர்காடியன் கடிகாரமே தீர்மானிக்குது. இந்த கடிகாரங்களும் 24 மணி நேரத்தை தான் பின்பற்றுது. ஆனா ஆந்தைய போல பகல்ல தூங்கி இரவுல கண் விழித்திருப்போருக்கு இந்த கடிகாரம் கொஞ்சம் மெதுவா ஓடுமா. நாம நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடிகாரத்தை அதன்படி நாம வேலைகளை ஒழுக்கமா சீரா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புக்குள்ள இயற்கையா ஏற்படுத்திக்கக்கூடிய கடிகாரமும் ஒழுக்கமா சீரா இருக்கும். அதனால நமக்கு பிரச்சனை வராது. அதனால நமக்குள்ள இருக்க கடிகாரத்தையும் வெளியில இருக்க கடிகாரத்தையும் ஒரே டைமிங்கா நம்ம செட் பண்ணிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை பத்தின கமெண்ட்ஸை நீங்க நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.